ஞானமே வடிவமாகிய எம்பெருமாட்டி அன்னை பாஞ்சாலியம்மனுடைய வற்றாத தனிப்பெரும் கருணையினாலே மெய்யன்பு சார்ந்த பெரியோர்களே, அன்பே வடிவமான தாய்மார்களே, எல்லா வளங்களும் நலங்களும் நிறைந்து இயற்கை எழில் வளஞ்சூழ்ந்து விளங்குகின்ற திருவருளும் திருஎழிலும் திகழும் தெய்வத் திருத்தலமாக போற்றப்படுகின்ற வேலூர் மாநகர் சத்துவாச்சாரி அருள்மிகு திரௌபதியம்மன் உடனுறை அருள்மிகு தர்மராஜா ஆலயத்திலே தொன்று தொட்டு நீண்ட நெடுங்காலமாக நடைபெற்று வருகின்ற மகாபாரத அக்னி வசந்த விழா மகோற்சவமான இந்த மகத்தான விழா, இந்த பகுதிக்கே பெருமை சேர்க்கக்கூடிய இந்த பெரிய பாரத பெருவிழா இங்கே தொடங்கி இன்றைக்கு ஆறாவது நாளாக அற்புதம் அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று வரலட்சுமி நோன்பு விரதம் அனுஷ்டித்து வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு வீடு கலசத்தில் அம்மனை எழுந்தருளச் செய்து அலங்காரம் செய்து மிக அற்புதமாக வழிபடுகிற நாள். அம்மனுடைய மகாலட்சுமி நம்ம இல்லத்தில் வந்து எழுந்தருளுகிற நாள். இன்றைக்கு ஆலயத்திலே மிக சிறப்பாக ஆலய அர்ச்சகர் அவர்கள் அருமையாக அலங்காரம் செய்திருக்கிறார்கள். கலசத்தில் அம்மனை எழுந்தருள செய்திருக்கின்ற அந்த காட்சி அற்புதமான தரிசனம். அதே போன்று இன்றைக்கு மூன்று விருந்து அங்கு நடைபெற இருக்கிறது. கண்ணுக்கு விருந்து அம்மனுடைய அலங்காரம், அம்மனுடைய அவதாரம். செவிக்கு விருந்து சொற்பொழிவு. சொற்பொழிவு முடிந்தவுடனே அனைவருக்கும் இங்கே அறுசுவை விருந்து வழங்கப்படுகிறது. மகாபாரதத்தின் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஒரே நாளில் பாரதம் முழுவதையும் கேட்கின்ற ஒரு அரிய வாய்ப்பு. பக்கமேளத்துடன் பம்பை முழுக்கத்துடன் நாளைய நிகழ்ச்சி இங்கே இடிம்பி குறி சொல்லுதல் என்கின்ற இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்திலே திரௌபதாம்பிகை திருக்கல்யாண வைபவம் சொற்பொழிவுக்கு பிறகு மாலை ஆறு மணி அளவிலே சத்துவாச்சாரி சைவ வேளாள பெருமக்களுடைய உபயமாக திருக்கல்யாண வைபவம் நடைபெற இருக்கிறது. அடுத்த நாள் திங்கட்கிழமை சுபத்ரா கல்யாணம். இங்கே நடைபெறுகிற முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் இங்கே அருமையாக வணக்கம் வேலூர் இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்லுகிறோம். அரங்கேற்றமும் அம்மன் அவதாரமும் அரக்கு மாளிகை தகனமும் என்பது இன்றைய சொற்பொழிவு. நம்ம பாரத விழாவிற்கு பிதாமகன், எப்படி பாரதத்தில் பிதாமகன் பீஷ்மாச்சாரியரோ அதுபோல நம்ம விழாவிற்கு பிதாமகனாக விளங்குகின்ற பெரியவர் வணக்கத்துக்குரிய தொழிலதிபர் எஸ் எம் சுந்தரம் ஐயா அவர்கள் இங்கே இந்த மாபெரும் விழாவினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றி விழாவினை தொடங்கி வைத்தவர்கள் செங்குந்த சமுதாய கமிட்டியினுடைய செயலாளரும் விஜயதசமி இலக்கிய விழா குழு தலைவருமாகிய ஐயா அவர்கள் இப்பொழுது இங்கே நம்ம விழாவுக்கு இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று வணங்கி மகிழ்கிறோம்.
ஜம்புபலசாரபட்சிதம் உமாசுதம் ஜோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். பரசிவம் ஜன்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம்
தீதம் சுயம் சதோதயம் பரம் பரமாத்மக்னமௌனம் படன வேதாந்தாந்தமாகமாம் தாம் தனிருபாதீகம் பரமசாந்தம்.
பரநாத சக்திவாந்தம் ஜெகசதரிதனம் பகிரங்கம் அந்தரங்கம் பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம் பரமனந்தமதலம் பரமலோகாதிக்ய நித்ய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூட்மம் பராபரமநாமய நிரதுவம் பரவத்துவம் பரமேத்வதும்
தரமை சர்வசாத்தித்தான சத்தியம் சர்வானந்த போகம் சார்ந்த சர்வாதார சர்வமங்கள சர்வசக்திதரம் என்றளவில
சகுணை குணமுறை லட்சண இலட்சணத்தன்மை பரவாக புறத்து சுருவையினால் மன்னம் கடலான பயந்து
மயில் கவிகளத்தாய் மின்னும் கொடிய மருந்து வைத்தோய் முல்லை முருவல்
பொன்னும் பிறந்தார் கோபீகாரமண கோவிந்தா கோ அஞ்சனேய வரத கோவிந்தா கோ ரமண கோவிந்தா கோ.
ஆத்தா திரௌபதி அன்பரி அருள் நிதி
பூத்தாயாதன் தண்ணீரே ஞான தீபமாய் பொன்மகளாய் வந்து தோன்றினாள். ஞான தீபமாய் பொன்மகளாய் வந்து தோன்றினாள்.
கோவிந்தா ஆத்தா திரௌபதி
ஞான தீபமாய் பொன்மகளாய் வந்து தோன்றினாள். ஞான தீபமாய் பொன்மகளாய் வந்து தோன்றினாள்.
குருகுலத்தை பாண்டவதி தேவியானவை, குருகுலத்தை பாண்டவதி தேவியானவை, அவள் திருவருகை நிறைந்தவதி ஆதியானவை, திருவருளை பொழிந்திடவே தனை திருவருளை பொழிந்திடவே எங்களை ஆதரிக்க வேண்டும் அம்மா நாராயணனே, எங்களை ஆதரிக்க வேண்டும் அம்மா அருளாய்
பூரணி தாரணி பூலகம் புகழ் தாரணியே, நீரணியும் புகழ் பாண்டவர்கள் மகிழ் பூரணியே. கோபிகாரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா கோவிந்தம் கோவிந்தா கோவிந்தா. சார்பாக இப்பொழுது அடியங்களுக்கு இங்க சிறப்பு செய்கிறார்கள். இங்க ஆறு மணி அளவில் இந்த அம்மா பிறப்பை முன்னிட்டு தர்மகர்த்தா ஆலய இளைஞர் அணி மற்றும் ஆலய கணாச்சாரி மற்றும் பக்தர்களுடைய சார்பாக இசையாளருக்கு வேண்டி தன்மானம் அளித்து சிறப்பு செய்கிறார். உணர்வர துயில் உற்றமோது அற்றமங்குணர துணர்வரை திரிதொய் சொல் தொழுகனச் சொல்லி
உணர் அறத்துயில் உற்ற போது அற்றவங்குணர துணைவரை திருத்தாய் பதம் தொழுகை எனச் சொல்லி
அணிகொள் கோயிலை தாதை நண்பனுக்கு இறை அளித்தான்.
இணையிலாமுதி உரகர் கோனிடை நுகர்ந்து இருந்தான் ஆன்னவை.
கோபிகாரமண கோவிந்தா கோவிந்தம், ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தம், ராதாரமண கோவிந்தா கோவிந்தம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர்.
கோவிந்த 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 அரோகர.
அந்த அக்னி மூலையிலே சரவத்திக்கு தீ வைத்தான். ஒரே நேரத்தில் அந்த மாளிகை பிடித்து கொண்டு எரிகிறது. அதே வேகத்தில் வந்த பீமன் தாயாரையும் தமையனையும் தம்பியரையும் வாரி சுமந்து கொண்டு வரிசை தவறி இருக்கிற தூணை காலால உதைத்தான். தூண் ஒருபுறம் விழுந்தது. சுரங்கப்பாதை தென்பட்டது. சுரங்கப்பாதை வழியாக ஐவரையும் சுமந்து கொண்டு பீமசேனன் இறங்குகிற போது ஞாபகமாக அந்த வழியை மூடிவிட்டு இறங்கினான். தப்பித்தது யாருக்கும் தெரியும்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.